கைஸ், நம்ம செத்ததுக்கு அப்புறம் நம்ம ஆன்மா எங்க போகும்னு உங்களுக்கு தெரியுமா? கருட புராணத்துல இதை பத்தி தெளிவா சொல்லியிருக்காங்க. நான் முழுசா சொல்றேன், கவனமா கேளுங்க. நம்ம செத்ததுக்கு அப்புறம் நம்ம ஆன்மாவை ரெண்டு யம தூதர்கள் வந்து யமலோகத்துக்கு அழைச்சிட்டு போவாங்க. யமலோகத்துல உள்ள யமதர்மராஜா அந்த ஆத்மா செஞ்ச நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் பிரிச்சு கர்மா வினைகளுக்கு ஏத்த மாதிரி நாலு லோகத்துல உள்ள ஏதாச்சும் ஒரு லோகத்துக்கு அனுப்புறதுக்கு முடிவு பண்ணுவாங்க. அதுல முதல் லோகம் வைகுண்ட லோகம். இந்த வைகுண்ட லோகத்துல நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சவங்க, யாருக்குமே தீங்கு நினைக்காத ஆத்மாக்களை அனுப்பி வைப்பாங்க. ரெண்டாவதா சொர்க்கலோகம். இந்த சொர்க்கலோகத்துல நீதி காத்து வாழ்ந்தவங்களை, தர்மத்தை பின்பற்றின ஆத்மாக்களை அனுப்பி வைப்பாங்க. அந்த ஆத்மாக்கள் கொஞ்ச நாளைக்கு சொர்க்கலோகத்துல இருந்து மறுபடியும் மனித உருவத்துல பூலோகத்துக்கு அனுப்பி வைப்பாங்க. மூணாவதா பித்ருலோகம். இந்த லோகத்துல ஆத்மாக்கள் செஞ்ச பாவத்துக்கு அதுவே பிராயச்சித்தம் செஞ்சுக்கும். இங்க உள்ள ஆத்மாக்கள் அவங்க முன்னோர்கள் கூட சேர்ந்து மனித உருவத்துல மறுபடியும் பூலோகத்துல மறுபிறவி எடுக்குது. கடைசியா நரகலோகம். இங்க ஏமாத்தினவங்களையும் விலங்குகளை அச்சுறுத்தினவங்களையும் விலங்குகளை பலி கொடுத்த ஆத்மாக்களுக்கெல்லாம் கடுமையான தண்டனைகளை கொடுப்பாங்க. எல்லா தண்டனைகளையும் அனுபவிச்சுட்டு பூலோகத்துல உள்ள ஜீவராசிகள ஒரு ஜீவனா மறுபடியும் பிறக்குது. ஓம் நமச்சிவாயா.